ரொம்ப கஷ்டம். இது என்ன இடம்னே தெரில. இது ஏதோ உள்ளே வந்து ஏதோ போகுது, பேலஸ் மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சாமுண்டீஸ்வரி கோயில் அது தெரிஞ்சு பாருங்க, மலை மேலே லைட் ஏதோ வெளிச்சம் அடிக்குது பார்த்தீங்களா? ஜூம் பண்ணால் உடையும் கண்டிப்பாக. காரை நடு ஓரத்தில் பார்க் பண்ணிக்கிறேன். வேறு நோ பார்க்கிங்லாம் என்னன்னு தெரில. ஓகேங்களா? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பேலஸ் பார்க்கறதுக்கு. லைட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா? சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. பேலஸை பார்க்கறதெல்லாம் வந்து ஒரு கொடுப்பனை வேணும். அதுவும் லைட் செட்டிங்கோடு பார்க்கணுன்றது ஒரு பெரிய கொடுப்பனை வேணும். கார் ஓரமாக தான் இருக்குது, எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டேன். கஸ்டமர் அந்த பக்கம் போய்க்கிறான். அது உள்ள நம்ம பார்த்துட்டு சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி இருக்குங்க அந்த பேலஸை பார்க்குறது. ரொம்ப அடி வேறு லெவலு பேலஸ் பார்க்குறதுலாம். நான் கஸ்டமர் அதுக்குள்ளே வந்துட்டானா? இல்லை இல்லை, இது வேறு யாரோ கஸ்டமர். அடி இங்கெல்லாம் பாருங்கள், பார்க் பண்ணக்கூடாதுன்னு கல் போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பக்கமும். ஓகேங்களா? இங்கே வந்து வேறு லெவலு. கார் வந்து நோ பார்க்கிங்கில் விட்டு வந்திருக்கேன். ஃபைன் மட்டும் போட்டுறாம இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். அங்கே இருக்குது பாருங்க நம்ம கார். அது கார் போகுதா? அங்கே இருக்குது. அப்பா அடி, நான் சொர்க்கத்தில் இருக்கேனா இல்லை நரகத்தில் இருக்கேனானே தெரிலங்க. ராஜா வேற லெவல் கொடுத்து வச்சவருங்க. அங்கே பாருங்க, ஐயோ ஐயோ ஐயோ. அப்பா, இதை பார்க்க 10 கண்ணு இல்லை 100 கண்ணு கூட பத்தாதுங்க. அவ்வளோ லைட்டுங்க. அப்பா அடி சாமி. அந்த பக்கம் போனோம், எப்படி போகிறது? இந்த பக்கம் தான் ரோடு கிராஸ் பண்ணி போனோம். வண்டி வந்தபடி வந்தபடியே இருக்கிறது. கடவுளே, என் வண்டி எதுவும் கேஸ் போடாமல் ஒரு 5 நிமிஷம் பார்த்து வந்தால் ஓடியாந்துருவேன் குடுகுடுன்னு. ஓகேங்களா? உள்ளே போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஓடிடு ஓடிடு ஓடிடு. இந்த பக்கமும் அதே மாதிரி பார்த்துட்டு வாங்க. அப்பா அடி, நான் சொர்க்கத்தில் இருக்கேன்னு நினைக்கிறேங்க. வேற லெவலில் இருக்குது. சரியாகுதுங்க. அப்பா அடி, பேலஸில் தான் இருக்கேனா இல்லை தெரிலங்க. அப்பா அடி, சூப்பராக இருக்குதுங்க பேலஸு. உண்மையாக ராஜா வேறு லெவலில் வாழ்ந்துக்கிறாருங்க. கொடுத்து வச்ச வாழ்க்கைங்க. என் கஸ்டமர் இங்கே போயின்னுக்குறாங்க. இதுக்கப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா க்ளோஸ்டு இல்லை. 5 மணியோட க்ளோஸ்டு, 5 மணியோட க்ளோஸ்டு. இதோட லாஸ்ட்டு கேட்டு போட்டுக்கிறாங்க. உடையுது உடையுது உடையுது. வேறு லெவலில் இருக்குதுங்க. அந்த டாப்பில் ரெட் லைட்டு ஆரஞ்சு லைட்லாம் எரியுது. இது S20 200 ultra தான் வச்சுருந்தோம் உங்களுக்கு. இதை ஃபோட்டோ எடுக்கிறது பத்தாதுங்க. வேறு லெவலில் லைட்டே பத்தாதுங்க.